வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியில் பின்னடைவை சந்தித்த பிரித்தானியா. காசாவில் போர் தொடங்கிய பின்னர் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி உரிமங்களுக்கான பிரித்தானியாவின் ஒப்புதல் வெகுவாக குறைந்துள்ளது. இராணுவ உபகரணங்களை விற்பதற்கு வழங்கப்பட்ட அனுமதிகளின் மதிப்பு தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக சரிந்து பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குறைந்தது என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உள்பட பலர் படுகாயம். உக்ரைனின் கிழக்கு மத்திய போல்டாவா பிராந்தியத்தில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உள்பட குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். போல்டாவா கவர்னர் பிலிப் புரோனின் தாக்குதல் நடந்த இடத்தில் தான் இருக்கும் காட்சிகளை வெளியிட்டுள்ளார். இது குடியிருப்பு கட்டிடங்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மின்சார விநியோகத்தை துண்டித்தது என அவர் கூறியுள்ளார். பழி தீர்த்த அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய படைகள் முக்கிய இலக்குகள் மீது தீவிர தாக்குதல். ஏமனின் ஹொடைடா சர்வதேச விமான நிலையத்தின் மீது அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன. குறைந்தது ஆறு வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக ஏமனின் ஹூதி இயக்கத்தால் நடத்தப்படும் முக்கிய தொலைக்காட்சி செய்தியான அல் மசீரா டிவி தெரிவித்துள்ளது. மேலும் செங்கடலுக்கு அப்பால் சலீப் துறைமுகத்திற்கு அருகிலுள்ள கமரன் தீவில் நான்கு தாக்குதல்களையும் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹூதி இலக்குகள் மீதான வான்வழி தாக்குதல்கள் தொடங்கிய பின்னர் கமரன் மீதான தாக்குதல்கள் அமெரிக்க தலைமையிலான கூட்டணி படைகள் தீவை குறிவைத்த முதல் முறையாகும். சீனாவின் இரட்டை வேடம், கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள நேட்டோ. சீனா மேற்கத்திய நாடுகளுடன் நல்லுறவை பேண முனைகின்றன. எனினும் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய ஐரோப்பாவில் மிகப்பெரிய ஆயுதமேந்திய மோதலுக்கு எரியூட்டுவதாக நேட்டோ பொதுச் செயலாளர் ஜென் ஸ்டோல்டன்பர்க் குற்றம் சாட்டினார். பாதுகாப்பு கூட்டணி ரஷ்யாவை ஆதரிப்பதற்காக சீனா மீது செலவுகளை திணிக்க அவசியப்படுவதாக வாதிட்டார். மேலும் ரஷ்யாவுக்கு இரட்டை பயன்பாடு தொழில்நுட்பங்களை விற்பனை செய்வதில் ஈடுபட்டதாக கூறி பல சீன நிறுவனங்கள் மீது அமெரிக்கா கடந்த வாரம் பொருளாதார தடைகளை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கத்திக்குத்து தாக்குதலில் ஐவர் காயம். நேற்று காலை பிரான்சின் வடகிழக்கு நகர் ஒன்றில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் ஒன்றில் ஐவர் படுகாயமடைந்துள்ளனர். பிரான்சின் வடகிழக்கு நகரமான மெட்ஸில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புரூனே எனும் சிறிய சந்தை பகுதி ஒன்றில் உள்ள மளிகை கடை ஒன்றின் முன்பாக குறித்த கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றதாகவும் தாக்குதல்தாரி சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
செக் ராணுவ பயிற்சி பகுதியில் குண்டுவெடிப்பு சம்பவம். கிழக்கு செக் குடியரசின் லிபாவாவில் உள்ள ராணுவ பயிற்சி பகுதியில் வெடிமருந்து வெடித்ததில் ஒன்பது பேர் காயமடைந்ததாக செக் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் மருத்துவமனை ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஒன்பது வீரர்கள் காயமடைந்ததாகவும் அவர்களில் இருவர் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்தோர் கப்பல் விபத்தில் பதினோரு பேர் பலி, அறுபதிற்கும் மேற்பட்டோர் மாயம். இத்தாலியின் தெற்கு கடற்கரையில் இரண்டு புலம்பெயர்ந்த கப்பல் விபத்துகளை தொடர்ந்து பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் இருபத்தாறு குழந்தைகள் உட்பட அறுபதிற்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்று உதவிக்குழுக்கள், கடலோர காவல்படை அதிகாரிகள் மற்றும் ஐநா முகவரகம் தெரிவித்துள்ளன. சிரியா, எகிப்து, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களை ஏற்றிக்கொண்டு லிபியாவிலிருந்து படகு புறப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் அகதிகள் நிறுவனம் மற்றும் இடப்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு ஆகியவை கூட்டறிக்கையில் தெரிவித்தன. புதிய ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவராக எஸ்டோனிய பிரதமர் நியமனம். எஸ்டோனிய பிரதமர் காஜா கலாஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த வெளியுறவு கொள்கை தலைவராக வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரஷ்யா மீதான அவரது கடுமையான நிலைப்பாடு அவர் குழு முழுவதிலும் இருந்து கருத்துக்களை பிரதிநிதித்துவப்படுத்த முடியுமா என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் இரண்டாவது முறையாக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜப்பான் பிரதமர் கிசிடா ஜெர்மனிக்கு விஜயம். ஜப்பானிய பிரதமர் ஃபுமியோ கிசிடா அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸை சந்திக்க ஜெர்மனிக்கு வருவதை பற்றி ஆலோசித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஜூலை தொடக்கத்தில் அமெரிக்காவில் நேட்டோ உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் போது அவர் இந்த சந்திப்பை எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.